அஜித்குமார் என்ற ஒரு வாலிபரை எந்த பின்புலமும் இல்லைன்னு கொண்டு போய் அடிச்சு கொண்டீங்களே உங்க காவல்துறை, உங்க அப்பா கீழே இருக்க காவல்துறை, அது மனிதநேயமா? விக்னேஷ் முதல் முதல்ல லாக்அப் டெத் ஆகும்போது என்ன சொல்ற, உடல்நல கோளாறுன்னு சட்டசபையில சொல்லி அப்புறம் கொலை வழக்கு பதிவு பண்றீங்களா, அதுக்கு பேர் மனிதநேயமா?
ம்.
கோயம்புத்தூர்ல வந்து ஒரு வன்கொடுமை நடக்குது, அதுக்கு போனீங்களா நீங்க? கள்ளச்சாராயத்துல 11 மாச இடைவெளியில 90 பேர் இறந்து போறாங்க.
ம்.
எத்தனை பேருடைய குழந்தைகள் அனாதையாச்சு, அம்மா அப்பா இறந்து போனாங்க, அதுக்கு போனாரா முதலமைச்சர்? நீங்களாம் மனித நேயத்தை பத்தி பேசலாமா? அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு முதல்ல ஒரு தகுதி வேணுமா? இவங்களாம் மனித நேயமா? மனித நேயம்னா எவ்வளவு கிலோன்னு கேட்பாங்க.
ம்.
வெக்கமே இல்லாம நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கீங்க. என்ன நிகழ்ச்சி?
ம்.
நீங்க பண்ண வேண்டிய வேலைங்க எவ்வளவு இருக்கு? பேசிட்டு இருக்க நேரமே ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
நான் வந்து கோயம்புத்தூரை பேசிட்டு இருக்கும் போதே இங்க விழுப்புரத்துல நடக்குது. விழுப்புரத்துல பேசிட்டு இருக்கும்போது ராமேஸ்வரத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது திருப்பி வந்து ஒரு ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர் விழுப்புரத்துல வன்கொடுமை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இதுதான் மனித நேயமா? உங்க மனித நேயம் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாத ஒரு ஆட்சின்னா இதுதான்மா.
ஓகே.